மெடிக்கல் எமர்ஜென்சின்றது யாருக்கு வேணா எப்ப வேணா வரலாம். ஸோ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தா அந்த டைம்ல நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இதுக்கு மந்த்லி இல்ல இயர்லி ப்ரீமியம் கட்டுற மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஆனா நான் இப்ப சொல்ல போற ஹெல்த் இன்சூரன்ஸ்ல 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். பட் ப்ரீமியம் ஏதும் கட்ட தேவையில்லை. என்ன நம்ப முடியலையா? மத்திய அரசோட PMJAY scheme பத்தி தான் இப்போ நான் சொல்ல போறேன். இந்த ஸ்கீம்க்கு நாம அப்ளை பண்ண ரேஷன் கார்டு இல்ல ஆதார் கார்டு இருந்தாலே போதும். pmjay.gov.in இந்த வெப்சைட்ல போயிட்டு மே ஐ எலிஜிபிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா OTP வரும். அதை சப்மிட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் உங்க மாநிலம், மாவட்டம், ஸ்கீம், அப்புறம் உங்க ரேஷன் கார்டு நம்பர் இல்ல ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்க இந்த ஸ்கீம்க்கு எலிஜிபிள்னானு தெரிஞ்சுக்கலாம். நீங்க எலிஜிபிள்னா உங்க டீட்டெயில்ஸ் வந்துடும். அப்படியே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மொபைல்ல கூட பிளே ஸ்டோர்ல ஆயுஷ் ஆப் டவுன்லோட் பண்ணி இந்த இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம்.